அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று ஒரு தம்பி ஃபோன் பண்ணி பிரசன்னம் பார்க்கணும் சார் அப்படின்னாப்புல அறிமுகப்படுத்திக்கிட்டாப்புல. நான் இதுக்கு முன்னே அந்த தம்பிக்கிட்ட பேசுனதில்லை, ஆன்லைனில் ஃபோனில் தான் வந்தாப்புல. நம்ம வீடியோவெல்லாம் பார்த்துருப்பார் பழகுது. பார்த்துட்டு பிரசன்னம் பார்க்கணும் சார், நான் கிட்டத்தட்ட பாரம்பரிய ஜோதிடம் ஒரு வருடமாக இளைநிலை கற்றுக்கிட்டு இருக்கேன் சார், அதனால் உங்ககிட்ட நான் பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னாப்புல. சரி தம்பி பார்த்துக்கலாம் அப்படின்னு. நான் இன்னைக்கு பொண்ணு பார்க்க போகிறேன் சார், அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்குமா, எனக்கு பொண்ணை பிடிக்குமா, இந்த வரன் எனக்கு கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு இந்த தம்பி கேட்குறாப்புல. வயசு 25வது வயது இந்த ஜாதகருக்கு நடப்பில் இருக்கிறது. நம்மக்கிட்ட இந்த பிரசன்னம் கேட்கின்ற பொழுது 22/5/2025 அன்று காலை 7:24:39 டீ குடித்து முடித்தேன். அப்போ தான் இந்த ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னு. ஆக மொத்தத்தில் பிரசன்னம், உங்கள் லக்னம் என்ன தம்பின்னு கேட்டேன். விருச்சிக லக்னம் அப்படின்னு சொன்னார். இப்போ நம்ம இந்த பிரசன்னத்தை துல்லியமாக ஆய்வு செய்வோம். விருச்சிக லக்னத்திற்கு பிரசன்னம் அவங்க கேள்வி கேட்ட நேரத்துக்கு ரிஷப லக்னமாக வருகிறது. அவருடைய சுய ஜாதகத்தில் நமக்கு தெரியாது லக்னம் என்ன என்று கேட்டேன், விருச்சிக லக்னம் என்று சொல்லிவிட்டார். அந்த டைமுக்கு நம்ம போடும்போது ரிஷப லக்னமாக வருகிறது. கேள்விக்குரிய லக்னம் ரிஷபம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இந்த கேள்வி என்பது எவ்வளவு துல்லியமாக வருகிறது என்று பாருங்கள். ஒருத்தர் வந்து பொய்யா கூட கேள்வி கேட்கலாம் இல்லையா? இந்த காலத்தில் எதை வேணாலும் எப்படி வேணாலும் கேட்குறவங்க இருக்காங்க. இது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுன்னா இந்த நேரத்துக்கு ரிஷப லக்னம் வருகின்ற போது கேள்வி கரெக்டான கேள்வி என்று எடுத்துக்கொள்ளலாம். திருமணத்துக்காக இவர் கேட்கின்றார் என்று 100% உறுதியாகிறது. பிறப்புகால லக்னம் விருச்சிகம், அவருடைய சுய ஜாதகத்தில் லக்னம் விருச்சிகம் என்று ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ சந்திரனை பார்க்க வேண்டாம். அதாவது 22/5/2025 காலை 7:24:39 இந்த சார்ட். அப்ப சந்திரன் கும்பத்தில் 27 டிகிரி 13 மினிட்டு 40 செகண்டுக்கு கும்பத்தில் செல்கிறார். பூரட்டாதி 3ஆம் பாதம் குருவுடைய நட்சத்திரத்தில் செல்கிறார். அப்ப சந்திரன் குருவுடைய நட்சத்திரம் செல்கின்ற பொழுது குரு திசை நடக்கும் இல்லையா? குரு எங்க இருக்கின்றார்? 2ஆம் இடத்தில் இருக்கின்றார். அதாவது கேள்விக்குரிய லக்னத்துக்கு 2, பிறப்புகால லக்னத்திற்கு 8 இல்லையா? சந்திரன் எங்க இருக்கின்றார்? விருச்சிக லக்னத்திலிருந்து 1 2 3 4ஆம் இடத்துல போய் அமர்ந்து இருக்கின்றார். அப்ப இந்த விஷயத்தை வைத்து தற்போது நீ சொல்கின்ற, அதாவது இந்த தம்பி கேட்கிறான் இல்லையா, இந்த தம்பிக்கு கேட்கின்ற வகையில அந்த சம்பவம் நடக்கின்ற வகையில திசாபுத்தி நடக்கவில்லை, ஆப்போசிட்டாக நடைபெறுகிறது திசாபுத்தி என்று சொல்ல வேண்டாம் இல்லைங்களா? இப்ப இவரு திருமணத்துக்காக பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்றாரு. பிரசன்னம் இந்த மாதிரி வருகிறது. பிரசன்ன லக்னத்துக்கு 2லே குரு, பிரசன்ன லக்னத்திற்கு 10லே சந்திரன். ஒருவருடைய மனநிலையை தெரிந்து கொள்ள சந்திரன் ஆய்வு செய்ய வேண்டும் இல்லையா? அப்ப இங்க திருமணத்துக்கு சாதகமற்ற நிலையில இந்த சந்திரனும் சந்திரன் என்ற நட்சத்திராதிபதி குருவும் திருமணத்து அந்த செய்திக்கு தக்கவாறு இங்கே நடைபெறவில்லை என்று சொல்ல வேண்டும். மேலும் இங்கே பிறப்புகால லக்னத்திற்கு 5 கூடிய குரு பகவான் விருச்சக லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார் இல்லையா? அப்ப அந்த பொண்ணை பார்த்த மாத்திரத்துல இவருக்கு எப்படி பிடிக்கும்? பிடிக்காது. இது ஒண்ணு. ரெண்டாவது கேள்விக்குரிய, அதாவது கேள்விக்குரியன்னா ரிஷப லக்னம் தானே லக்னம், பிரசன்ன லக்னம். அந்த லக்னத்துக்கு 5 கூடியவன் யாரு? புதன் 12ஆம் வீட்டில் இல்லையா? இப்ப இந்த பிரசன்னமே காட்டுகிறது அந்த பொண்ணை பார்த்த மாத்திரத்துல இவருக்கு பிடிக்காது இல்லையா?
ஃபஸ்ட்டில் திசாபுத்தியே ஆப்போசிட்டாக வருகின்ற மற்ற விஷயங்கள் ஆப்போசிட்டாக தான் வரும். தம்பி, நீங்கள் போகிற விஷயம் சிறப்பாக அமைவதற்கு வாய்ப்பு குறைவு. நீ நல்ல செய்தி சொல்லியிருக்க, திருமணத்துக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், பொண்ணு பிடிச்சிருந்தா ஜாதகம் வாங்கி ஜாதகம் பார்த்து திருமணம் செய்யலான்ற நோக்கத்தில் நீங்கள் சொல்கிறீங்க, தப்பு கிடையாது. நீங்கள் போகிற விஷயம் சிறப்பை தருகின்ற வகையிலே பிரசனம் அமையவில்லை என்று சொன்னான். ஆனால் இதுக்கு முன்ன ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த நீங்கள் பொண்ணு பார்க்குறீங்களா, பிரசன்னம் சொல்லிடுறேன், இந்த பொண்ணு பார்க்க போகிற இல்லைங்களா, அந்த அங்கே என்ன மாதிரி நிகழ்வு நடக்குது அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு தம்பி அப்படின்னு. நன்மையாக நடந்தால் கண்டிப்பாக ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, அல்லது இப்போ நீங்கள் சொன்ன பிரசன்னப்படி அங்கே ஆப்போசிட்டாக நடந்தால் நான் தகவல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அந்த தம்பி சொல்கிறான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு லைவில் ஒரு பிரசன்னம் பார்த்த நபர் வந்து சொல்கிறாருன்னா அதை பதிவு பண்ணி நம்ம ரெக்கார்டை வச்சு குழுவில் இல்லை வருகின்ற எதிர்காலத்தில் வருகின்ற ஜோதிடர்களுக்கு நம்ம கொடுக்கும்போது மேலும் அவங்க சிறப்பு அடைவார்கள் இல்லையா? அதற்காகத்தான் நான் அந்த தம்பியிடம் கேட்டு, ஆனால் அது சாயங்காலமே ரிசல்ட் வந்துருச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி பொண்ணு செட் ஆகலை சார் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் அதுக்கு மேலே கேட்க விரும்பலை. ஏன்னா விருப்பம் இல்லாத நம்ம வந்து அதிகமாக தொந்தரவு பண்ணால் அது நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால் அந்த தம்பி இந்த பிரசன்னத்தில் எப்படி காட்டுகிறதோ அதே போல் அந்த சம்பவம் அந்த தம்பிக்கு நடந்து இருக்கிறது என்று நேற்று நைட்டு தகவல் எனக்கு வந்துவிட்டது. இந்த பதிவு இளநிலையில் உள்ள ஜோதிடர்களுக்கு சிறப்பை தரும் என்ற வகையிலே இந்த பதிவை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.